கொல்லிமலைன்னு சொல்லி சொன்னோம்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னென்ன கோயில் தெரியும்? அரப்பளீஸ்வரர் கோயில் தெரியும், எட்டுக்கையம்மன் கோயில் தெரியும், மாசிபெரிய அண்ணசாமி கோயில் தெரியும். அதாவது எல்லா சாமி கோயிலை பற்றியுமே நம்ம யூடியூப்பில் பார்த்தாலும் கூகுளில் பார்த்தாலும் ஒரு சில புகைப்படங்கள் இருக்கும், அல்லது சாமியோடைய இடம் ஃபோட்டோ இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த சாமியோடைய பேர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படிங்கிறது இருக்குது கொல்லிமலையில். அதாவது கொங்கலாயி அம்மன், அந்த அம்மனோட பேர். அந்த அம்மன் அப்படிங்கிறது கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு அம்மன், மனிதனாக வாழ்ந்திருக்கிற அந்த அம்மா. ஏதோ ஒரு கால சூழ்நிலையின் காரணமாக அந்த ஊர்லேருந்து வழி, இப்போ எப்படி நம்ம அந்த காலகட்டங்களில் எப்படி ஒவ்வொரு ஊராக வந்து நாடோடிகளாக போவாங்க, அந்த மாதிரி நாடோடியாக அந்த அம்மா வந்திருக்குது. அப்படி வரும்போது ஈரோடு, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஈரோடு பகுதி பக்கமாக வரும்போது அங்கே ஏதோ ஒரு தவறான ஒரு சூழ்நிலையின் காரணமாக அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சண்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து அந்தாண்டே அப்படியே நடந்து பொடிநடையாக வரும்போது இந்த கொல்லிமலையை பார்த்துட்டு, இந்த இயற்கையோட அழகை பார்த்துட்டு இந்த அம்மா என்ன பண்ணிருக்குது, கொல்லிமலை மேலே ஏறி வந்திருக்குது. ஏறி வரும்போது ஒரு முனிவர்கிட்ட சொல்லியிருக்குது, இந்த மாதிரி அந்த முனிவர் என்ன பண்ணிக்கிறாரு, சரி வாமான்னு சொல்லி அந்த குகையில கூட்டிகிட்டு போய் தங்க வச்சிருக்கிறாரு. தங்க வச்ச வாட்டி அந்த அம்மாவுக்கு தேவையான ஆகாரம்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு சரி வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, இல்லை இல்லை நான் இந்த குகையிலே இருந்துக்கிறேன், எனக்கு குகையை விட்டு வெளியில் வர விருப்பமே இல்லை, ஓகேங்களா, என்னை பார்க்கறதுக்கு பெண்கள் யாருமே வரக்கூடாது, எனக்கு வந்து ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா நீங்கள் வந்து இந்த ஒரு ஆகாரம் கொடுத்து எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்தீங்க, பெண்கள் வந்து என்னை வந்து துன்பம் தான் படுத்துனாங்க, ஸோ ஆண்கள் வந்து எனக்கு அப்பா மாதிரி அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி, அதனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு உங்களை நான் எப்போவுமே நான் பார்த்துக்கிறேன், என்னை வந்து பார்க்கறதுக்கு பெண்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா கொங்கலாயி அம்மன்னு சொல்லி சொன்னீங்களா, எல்லாரும் 100க்கு 80% ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொங்கலாயி அம்மன் தான் எட்டுக்கை அம்மன், கொல்லிப்பவை கொங்கலாயி எட்டுக்கை அம்மன் மூணுமே ஒரே சாமின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாமி கொங்கலாயி அம்மன் அப்படிங்கிறது தனி சாமி, ஓகேங்களா. இந்த கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னா ஒரு 3 நாள் விரதம் இருக்கணுங்களாம். விரதம்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான விரதம். விரதம் இருந்துட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இங்கேருந்து போகும்போது வீட்டில் இருந்து நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே 3 நாள் விரதம் இருக்கும்போது ஒரு சட்டி, மண் சட்டி, ஓகேங்களா, ஒரு சட்டி வாங்கி வைக்கணும். அப்புறமேட்டு வந்து பச்சரிசி வாங்கி வைக்கணுமா. வாங்கி வச்சுட்டு விரதம் இருந்துட்டு கொல்லிமலைக்கு போயிட்டு, இவ்வளோ பெருசாக இருக்கும் வாழைப்பழம், ஓகேங்களா. அதாவது மலையில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வகையான அரிதான வாழைப்பழம், ஓகேங்களா. வாழைப்பழம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பெருசாலாம் இருக்காது, மிகவும் ஒரு கட்டை விரல் சுண்டு விரல் எவ்வளோ இருக்குது அந்த சைஸ் தான் இருக்கும் வாழைப்பழம். அது ஒரு சிப்பு. இதை வாங்கிட்டு போய் சாமிக்கு தழுவு பொங்கி சாமி கும்பிடுவாங்களாம். அதாவது வெள்ளை பொங்கல், அதுக்கு மேலே வந்து இந்த பழம் வாழைப்பழம் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்களாம். இது வந்து அவ்வளோ விசேஷம். இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற சாமி கோயிலுக்கெல்லாம் நம்ம கிளம்பிட்டோம்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு உறுதி, அதாவது ஒரு அனுமதி கிடைச்சிருச்சுங்கிற ஒரு இதோட நம்ம கிளம்பலாம். ஆனால் இந்த கொங்கலாயம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த குகைக்கு போய் அந்த சாமியை நேரில் பார்த்தா மட்டும்தான் நிஜம். இல்லைன்னா அந்த சாமி கடைசி நேரத்தில் கூட அனுமதி மறுக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது இருக்குது. இன்னும் அது எப்படி சொல்லிட்டோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து இங்கே 3 நாள் விரதம் இருந்துருவோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியும் மண் சட்டியும் நம்ம ஊர்லேயே கிடச்சிரும். இங்கேருந்து அந்த குட்டி வாழைப்பழம் அங்கே மலை மேலே போனால் தான் கிடைக்கும், நம்ம ஊரில் கிடைக்காது. அங்கே கொல்லிமலைக்கு போய் பார்க்குறோம், 3 நாள் விரதம் இருந்து இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். அங்கே தெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த வாழைப்பழம் நம்ம போகிற நேரத்துக்கு கிடைக்கும். அது கிடைச்சாதான் நம்ம போய் சாமியவே பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து கேட்கவே எக்ஸைட்டிங்காக இருக்குது. கேட்ட அப்புறம் தான் அந்த கோயிலுக்கு போய் பாட்டு வரணும்னு ரொம்ப ஆசை. ஆனாலுமே கூட வந்து மிக கடுமையாக விரதம் இருக்கணும், அதுக்கு மேலே வந்து நிறையா ப்ராசஸ்லாம் இருக்குது. அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் வந்து வாய்ப்புகளுக்கோசரம் காத்திருக்கிறோம். ஏன் இப்போ இந்த மாதிரி சொல்கிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் தான் சொல்கிறோம். சரிங்களா? நன்றி.